தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இப்போ இருக்கக்கூடிய திருத்தலம் திருக்காசி அப்படின்னு பேர். ஆக்சுவலாக இதுக்கு வந்து thirukanji அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய உண்மையான பெயர் திருக்காசி அப்படிங்கிறது தான். தலங்களில் காசிக்கு ஓர் சிறப்பு உண்டு. மரணம் அங்கே மிகவும் புனிதமானது. பிற தல ஆலயங்களில் சாவுத்தீட்டு இருந்தால் ஆலயத்துக்குள் பிரவேசிக்க அனுமதி இல்லை. ஆனால் காசியில் மரணமும் தகனமும் தீட்டல்ல. எப்போது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் காசி ஈசனை வழிபடலாம். அப்படி ஒரு தலம் நம் தமிழகம் அருகே புதுவை மாநிலத்தில் உள்ளது. ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், காசிக்கு நிகரான தலம், காசியை விட வீசம் அதிகம் உடைய தலம் என்று போற்றப்படும் ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோயிலை தரிசிப்போம் வாருங்கள். விழுப்புரம் பாண்டிச்சேரி சாலையில் அமைந்திருக்கிறது ஒதியம்பட்டு கிராமம். இந்த கிராமத்தில் அமைந்திருக்கிறது 2000 ஆண்டுகளுக்கும் பழைமையான சிவாலயம். சூரியன் தன் சாபம் தீர சிவனை வழிபட்ட தலம் இது என்கிறது தலபுராணம். இந்த ஊரின் ஆதித்தலத்தில் சூரியன் வந்து ஈசனை வழிபட்டார் என்பதால் உதயம்பட்டு என்கிற பெயர் இந்த ஊருக்கு ஏற்பட்டது. அதுவே மருவி ஒதியம்பட்டு என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தை thirukanji என்றும் அழைக்கிறார்கள். காசிக்கு நிகரான தலம் என்பதாலும் காசியை விடவும் மகிமை வாய்ந்த தலம் என்பதாலும் காசியோடு திரு சேர்த்து திருக்காசி என்று அழைத்தனர் இந்த தலத்தை. அதுவே மருவி இன்று thirukanji என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் பிரம்மன் வழிபட்டது, பித்ருதோஷம் தீர்ப்பது. எனவே இங்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பதும் ஸ்ராத்தங்கள் செய்வதும் பித்ருசாபத்தை தீர்க்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் 3 நிலைகளுடன் கம்பீரமாக திகழ்கிறது.
தமிழ்நாட்டிலே முருகர் இல்லாத சிவாலயமாக இந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. முருகர்னா முருகர் மட்டும் இல்லை, அதை தாண்டி துர்க்கை அம்மன் கிடையாது, நடராஜமூர்த்தி கிடையாது, 63 நால்வர் இவாளெல்லாம் இல்லாமல் விநாயகர், சுவாமி, அம்பாள், நந்தி, பைரவர் இவாளை தான் பிரதிஷ்டை பண்ணதா தீவா சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் நவகிரகங்கள், அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன், அன்னபூரணி. இப்போ 2015 கும்பாபிஷேகம் ஆனப்போ இதெல்லாம் பிரதிஷ்டை ஆகிருக்கு.
இறைவன் காசி விஸ்வநாதர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். காசியில் இருக்கும் விஸ்வநாதரைப் போலவே சிறிய லிங்க திருமேனியாக ஈசன் காட்சி தருகிறார். இவர் சுயம்பு மூர்த்தி. அன்னை விசாலாட்சி தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். தென்பகுதியில் ஒரு சதுர நீர்த்தொட்டியில் அப்புலிங்கமாக ஈசன் காட்சி கொடுக்கிறார். சாக்ஷாத் காசியில் அருளும் ஈசனின் திருவடிவமாகவே அவர் தெரிகிறார். காசியைப் போலவே இந்த தலத்தில் அன்னை அன்னபூரணிக்கும் சன்னதி அமைந்துள்ளது. பிராகாரத்தில் சிவனும் விசாலாட்சியும் இணைந்து இருப்பது போன்ற ஒரு மண்டபமும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த தலத்தில் பைரவமூர்த்தியை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இங்குள்ள பைரவமூர்த்தி மனபயங்கள் நீக்குவதோடு பித்ருசாபத்தையும் நீக்குகிறார் என்கிறார்கள். எனவே இவர் முன் நின்று வணங்கினாலே புதிய உற்சாகமும் தைரியமும் பிறக்கிறது.
பிரதோஷ பூஜைகள், பௌர்ணமி, அமாவாசை, காலபைரவருக்கு அஷ்டமி, அன்னபூரணிக்கு வளர்பிறை பஞ்சமி போன்ற வழிபாடுகள்லாம் நம்ம கோயிலில் நடந்து வருது. அதே மாதிரி முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமாவாசை தர்ப்பணங்கள், அப்புறம் கர்மாக்கள், அதாவது எல்லா கோத்திரக்காராலும் அவளுடைய 16வது நாள் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கருமாதி அப்படின்னு சொல்லுவாள். அந்த விஷயங்களுக்கான எல்லா புண்ணிய காரியங்களும் இந்த இடத்துல நம்ம கோயிலில் நடக்குது.
சரி, இந்த தலம் ஏன் காசியை விட வீசம் என்று அழைக்கப்படுகிறது? அதற்கும் ஒரு சம்பவம் உண்டு. சிவனடியாராக விளங்கிய ஓர் அந்தணர் தன்னுடைய தந்தை இறந்துவிட கங்கையில் கரைப்பதற்காக அவரின் அஸ்தியை எடுத்துக்கொண்டு சென்றார். அப்போது அவரோடு நண்பர் ஒருவரும் சென்றார். வழியில் சங்கராபரணி நதிக்கரையில் இளைப்பாரினர் இருவரும். சங்கராபரணி நதியை பற்றி இங்கு சொல்லியாக வேண்டும். இந்த நதி உத்தரவாகினி, வடக்கு நோக்கி பாய்கிற தலம், கங்கைக்கு நிகரானது. அப்படிப்பட்ட புண்ணியமான இந்த நதிக்கரையில் அமர்ந்திருந்த போது அந்த நண்பர் அஸ்தி கலசத்தை திறந்து பார்த்தார். வியப்பில் ஆழ்ந்து போனார். காரணம், அதில் அஸ்தி சாம்பலுக்கு பதிலாக நறுமணமிக்க மல்லிகை பூக்கள் இருந்தன. ஆனால் இந்த அதிசயத்தை சிவனடியாரிடம் அந்த நண்பர் சொல்லவே இல்லை. காசிக்கு சென்றார்கள். பூஜைகள் முடிந்தன. இறுதியாக கங்கையில் அஸ்தியை கரைக்க அவர் கலசத்தை திறந்தபோது அதில் சாம்பலும் எலும்புகளும் இருந்தன. இதை கண்டு திடுக்கிட்டு போன நண்பர் சிவனடியாரிடம் நடந்தவற்றை சொன்னார். உடனே இருவரும் அஸ்தியை கங்கையில் கரைக்காமல் அப்படியே எடுத்துக்கொண்டு மீண்டும் சங்கராபரணி நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தனர். இப்போது மீண்டும் கலசத்தை திறந்தால் உள்ளே சாம்பலும் எலும்புகளும் இல்லை, மணம் வீசும் மல்லிகை பூக்கள் இருந்தன. இதன் மூலம் காசியை விட விசேஷமான கஷேத்திரம் இது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அந்த இடத்திலேயே அந்த மல்லிகை பூக்களை சங்கராபரணி நதியிலே தவளவிட்டார்கள். எனவேதான் இந்த தலம் காசியை விட மிகவும் புனிதம் வாய்ந்தது, மகிமை வாய்ந்தது என்கிற பெயரும் புகழும் ஏற்பட்டது. இந்த தலத்தில் மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை நாள்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறார்கள்.
அவள் என்னைக்கு அஸ்தி கரைச்சாலும் அன்னியில இருந்து இன்னைய நாள் வரைக்கும் வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகள்லேருந்தும் நம்ம கோயிலை நோக்கி அஸ்திகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அவளுக்கு வரக்கூடிய வாளுக்கு தீட்டு தடங்கு இல்லாத சிவாலயமாக இந்த கோயில் இருக்குன்றதை இந்த காணொலி மூலியமாக எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
நாடெங்கிலும் இருந்து பக்தர்கள் தங்கள் பித்ருதோஷம் தீர இந்த ஈசனை வந்து வணங்கிச் செல்லுகிறார்கள். ஈசன் கருணாமூர்த்தி, ஆனந்த வாழ்வையும் வேண்டும் வரங்களையும் வாரி வழங்குபவர்.
நம்ம சுவாமியை அவளுக்கு கூடிய பிரார்த்தனைகள், அதே மாதிரி முடக்கு தோஷ நிவர்த்திகள் இந்த கோவிலில் சகஸ்ரநாம பூஜை செஞ்சு நிறைய பேருக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சில ராசிகளுக்கு எதிர் ராசி முடக்கு வரும். அப்படி இருக்கக்கூடிய தோஷங்களுக்கு இங்கே சுவாமி நிவர்த்தி கொடுக்குறார். அதாவது குறிப்பிட்ட காரணத்தை தாண்டி பலவிதமான விஷயங்கள், சாமி கிட்ட ஒரு விஷயம் கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா அதை முடிச்சுட்டு தான் அவர் அடுத்த வேலையை பார்ப்பார். அந்த மாதிரி பல பேர் பல இடங்கள் பார்த்து இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பார்த்தால் அவருக்கு நிச்சயம் விடை தான் அப்படின்றது நாங்கள் நம்புறது ஒரு விஷயம், வரக்கூடிய மக்கள் எல்லாரும் நம்புகிற ஒரு விஷயம். நான் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா குறைஞ்ச நேரத்திலேயே குறைஞ்ச நாட்கள்லேயே அது நல்ல விதமாக சாமி முடிச்சு கொடுத்துட்டு இருக்கார். பல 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 மக்களுக்கு நல்லபடியாக நடந்திருக்கு. அதனால் இந்த திருக்காசி கஷேத்திரத்தை எல்லா மக்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க.
இந்த தலத்தில் இவரை வணங்கி வழிபட்டால் சகல நன்மைகளும் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் ஒருமுறை ஒதியம்பட்டு சென்று ஈசனை வழிபட்டு வாருங்கள். வாழ்வில் எல்லா நலன்களும் சேரும்.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.